அகரமாங்குடி எனது நண்பர் ராமநாதன் அவருடைய தகப்பனார் சீதாராமையருடைய சதாபிஷேக நிகழ்ச்சிக்காக கோயம்புத்தூர் வந்திருக்கிறேன்.
ஆனா இப்ப தமிழகத்துல பாத்தீங்கன்னா அந்த இந்துக்களையும் இந்துக்களுடைய சனாதனத்தையும் வந்து ரொம்ப எப்பவும் சர்ச்சைக்கு உண்டான மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து?
சரி, ஹிந்து தர்மத்துக்கு விரோதமாக கிட்டத்தட்ட நூத்தி இருபது ஆண்டுகளுக்கு மேலா தமிழ்நாட்டில் அரசியலே அதன் அடிப்படையில் தான் நடந்து கொண்டிருக்கு. நீதி கட்சி ஆட்சி காலத்திலிருந்து ஆங்கிலேய கைக்கூலிகள், அதுக்கு பிறகு இந்த திராவிட கழகம் வந்தது எல்லாமே வெள்ளையனின் கைக்கூலிகள். ஆகவே அவர்கள் இந்து மதத்தை எதிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த நீதி கட்சி, திராவிட கழகம் இதெல்லாமே கிறிஸ்தவ மிஷினரிகளுடைய தூண்டுதலின் பெயரில் மதம் மாற்றத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட அமைப்புகள். ஏனென்று சொன்னால் கிராமங்கள்ல போய் கிறிஸ்தவ மிஷினரிகள் இந்துக்களை மதம் மாற்ற வேண்டும் என்று கேட்டால் அப்ப என்ன சொல்றாங்க அங்க இருக்கிற இந்துக்கள், நாங்க சாமியை கேட்டு சொல்றோம். அங்க என்ன சாமின்னா என்ன, ஊர்ல இருக்கிற அர்ச்சகர், ஆஹ் புரோகிதர், இவங்களை கேட்டு சொல்றோம். அப்பதான் இந்த கிறிஸ்தவ மிஷினரிகள் முடிவு பண்றாங்க, நாம பிராமணர்களுடைய நன்மதிப்பை நல் நற்பெயரை டார்னிஷ் பண்ணாம இங்க கிறிஸ்தவ மதத்தை பரப்ப முடியாது. அதனால கிறிஸ்தவ மிஷினரிகளால் எம்ப்ளாய் பண்ணப்பட்டவங்க தான் இந்த பிராமண எதிர்ப்பு குழுக்கள். ஆகவே அவர்கள் பிராமணர்களுடைய பெயரை கெடுப்பதற்கு முனைந்ததே தங்களுடைய மதமாற்றத்தை ஊக்கப்படுத்த வேண்டும், அதிகரிக்க வேண்டும்ங்கிறதுக்காக. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதனுடைய ரிசல்ட்டு சென்னை ராஜதானியின் பகுதிகளாக இருந்த இடங்கள், இப்ப இருக்கிற தமிழ்நாடு, இப்ப இருக்கிற ஆந்திர பிரதேஷ் சீமாந்திரா பகுதி, கேரளாவில் பாலக்காடுல இருந்து மலப்புரம், காசர்கோடு வர இந்த பகுதி பூரா கிறிஸ்தவ மதமாற்றம் மிக அதிகமாக ஏற்பட்டுள்ளது. இன்னைக்கு தமிழகத்திலே கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் எண்ணிக்கை ஒரு ஃப்ரைட்டனிங் ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் அன்று துவங்கிய ஹிந்து விரோத போக்கு. இப்ப அதுக்கு ஏஜெண்டுகளாக இப்ப செயல்பட்டு கொண்டிருப்பவர் திருமாவளவன் மற்றும் அவரோடு சேர்ந்திருக்கிற திராவிட கழக ஆஹ் கூட்டாளிகள் சுப. வீரபாண்டியன், இவங்க எல்லாரும் இன்னமும் பிராமண எதிர்ப்பு என்பதை ஹிந்து மதத்தை ஹிந்து இந்துக்களை மதம் மாற்றுவதற்காக இவர்கள் இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ கூட்டணி கட்சியில பார்த்தீங்கன்னா ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் பங்கு வேணும் அப்படின்ற மாதிரி பரவலாக பேசிட்டு இருக்காங்க. நீங்க அதிமுக கூட வந்து பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி ஏற்பட்டால் ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு.
சரி, பிஜேபியை பொறுத்தவரை கூட்டணியில் முடிவு செய்ய வேண்டியது, கூட்டணியில யார் நம்ம பிஜேபியோட இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த தொகுதிகள் என்ன, எல்லாமே முடிவு செய்ய வேண்டியது நேஷனல் பார்லிமெண்ட் போர்டு. அதனால அது பற்றி நான் எதுவும் கருத்து கூற முடியாது.
தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா திமுக தலைமையிலான அரசு வந்து சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது பற்றி உங்களுக்கு?
கனவு காணும் உரிமை எல்லாருக்கும் இருக்கு, அது ஸ்டாலினுக்கும் இருக்கு. என்ன நீங்க இப்போ சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக சட்டமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது. அதாவது என்னன்னு இருபத்தி நாலு எம்எல்ஏ இல்லைன்னா ஒரு கட்சி, ஆஹ் அந்த கட்சியின் குழு அப்படிதான் சொல்லுவாங்க, சட்டமன்ற கட்சின்னு சொல்ல மாட்டாங்க. ஆகவே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகம் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாக கூட வர முடியாது. It is my challenge.
இப்போ பாஜக தமிழக மாநில தலைவராக புதுசாக பொறுப்பேற்றிருக்கிற ஒரு நாகேந்திர நாயனார், அவருடைய பற்றி உங்களுடைய கருத்து உங்களுக்கு?
Naina Nayanar அனுபவமானவர். ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் நான் தமிழக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது அவர் ரெண்டு பெரிய இலாக்காக்கள், இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் எலக்ட்ரிசிட்டி போர்டு, இந்த ரெண்டுக்கும் மந்திரியா இருந்தவர். ஆகவே அனுபவம் மிக்கவர். அதனால அவர் சிறப்பாக செயல்பட்டார்.
பாபு பரமேஸ்வரன், மாநில தலைவர், அகில பாரத மக்கள் கட்சி. இன்று கோவையில் எங்கள் பெருமதிப்புக்குரிய நிறுவன தலைவர் முனைவர் டாக்டர் எஸ் ராமநாதன்ஜி அவர்களின் தந்தையாரின் எண்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சதாபிஷேக விழாவில் கலந்து கொள்ள நாங்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் அனைவரும் கலந்து கொண்டுள்ளோம். இந்த மிக முக்கிய நிகழ்விலே வாழும் காமராஜர் என எல்லாரும் போற்றப்படும் ஐயா ரங்கசாமி அவர்கள் பாண்டிச்சேரியின் முதல்வர் அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. சில தவிர்க்க முடியாத அரசு பணிகள் காரணமாக இன்று அவர் வர முடியவில்லை. அவருடைய வாழ்த்துச் செய்தியை நம்முடைய நிறுவனத் தலைவரின் தந்தையார் திரு சீதாராமையா அவர்களுக்கு தெரிவித்துள்ளார்கள். மேலும் தர்ம போராளி திரு எச் ராஜா அவர்கள் இன்று இந்த நிகழ்விலே கலந்து மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்துள்ளார். மேலும் அவருடைய சொந்த ஊர் பூர்வீகமான தஞ்சைக்கும் பாபநாசத்திற்கும் இடையே உள்ள அகரமாங்குடி என்ற கிராமத்தைச் சேர்ந்தவர் தான் நம்முடைய நிறுவனத் தலைவர் ராமநாதன்ஜியும். அந்த முறையிலேயும் அவர் பங்காளி என்ற முறையிலேயும் இந்த நிகழ்விலே கலந்தெடுத்திருக்கின்றார். தற்போது அந்த அகரமாங்குடி என்று குறிப்பிடப்பட்டுள்ள கிராமத்திலே ராஜாங்க கைலாச பாடசாலை என்ற ஒரு பாடசாலையை மீண்டும் புனரமைக்கும் பணியிலே எங்களுடைய நிறுவனத் தலைவர் ஈடுபட்டுள்ளார். அதற்கு சில இடையூறுகளை விளைவிக்கும் விதமாக சில நபர்கள் ஏற்படுத்திய சில சிக்கல்களை பற்றியும், அந்த கிராமத்தைச் சேர்ந்த அனைவரும் அந்த பாடசாலைக்கு சம்பந்தப்பட்டவர்களும் அந்த பாடசாலையை கட்டி முடிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு உரிய அனைத்து மக்களும் இன்று ஒரு சிறிய மீட்டிங் போல திரு எச் ராஜா அவர்களோடு பேசி அந்த பாடசாலையை மிக விரைவிலே கட்டி முடிக்க உள்ள ஏற்பாடுகளை செய்து தருவதாகவும் அதற்கு நேரில் அந்த அகரமாங்குடிக்கு விஜயம் செய்வதாகவும் திரு எச் ராஜா அவர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் தமிழகத்திலே மிக விரைவிலே வரக்கூடிய இருபது இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபியுடனான கூட்டணி அமைத்துள்ள அதிமுகவும் மத்தியில் அருளக்கூடிய அரசான நமக்கெல்லாம் மிகவும் பிடித்தமான மோடிஜியின் அரசான பிஜேபி தமிழகத்திலும் கால் ஊன்றும் வெற்றி விழா காணுவோம். அதுபோன்ற பல வெற்றி நிகழ்ச்சிகளிலும் மீண்டும் நாங்கள் உங்களை சந்திப்போம். வெற்றி காண்பது உறுதி. ஆளுகின்ற அரசின் அராஜகங்களை தட்டி கேட்கும் தைரியமான போக்கு இன்று பிஜேபியிடம் மட்டுமே உள்ளது. அவர்களோடு மீண்டும் கைகோர்த்துள்ள எடப்பாடியார் அவர்களின் பிறந்த நாளான இன்று அவருக்கும் இந்த காணொலி வாயிலாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிஜேபியும் அதிமுகவும் சேர்ந்து இந்து விரோத போக்கை கடைபிடிக்கும் ஆளுகின்ற அரசை நீக்கிவிட்டு தான் அமர்வோம் என்ற ஒரு மிக முக்கியமான முடிவிலே தான் இந்த கூட்டணி உருவாகியுள்ளது. நிச்சயமாக ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற பிஜேபியின் கூட்டணியின் துணையோடு தமிழகத்திலும் பிஜேபி ஆட்சி வரும் என்பதை உறுதியாக இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இப்போ ஹெச் ராஜா அவர்கள் வந்து வந்திருந்தாரு. இப்போ ஆலோசனை கூட்டம் எது சம்பந்தமான பாடசாலை அமைக்கிறது?
அதான் சொன்னேன், ஹெச் ராஜாஜி வந்து எங்கள் சொந்த ஊர். நான் வந்து தஞ்சை மாவட்டம் பக்கத்தில் அகரமாங்குடிங்கிற கிராமம். ஹெச் ராஜாஜிக்கும் பூர்வீகம் அகரமாங்குடி தான். அதுக்கப்புறம் போனது தான் காரைக்குடிக்கெல்லாம். அவர் பல மீட்டிங் இப்போ பேட்டிலையும் சொல்லியிருக்காரு, எனக்கு சொந்த ஊர் அகரமாங்குடின்னு. அந்த கிராமத்தில் ரொம்ப வருஷமாக முன்னாடி வந்து பாடசாலையெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இடையில கிரா அக்ரஹாரத்தில் ஐயர்கள்லாம் அங்கே கிளம்பி வெளியூர் போனதுனால பாடசாலை கொஞ்சம் சிதிலம் அடைந்து ஊரில் அந்த பாடசாலைக்குன்னு நூற்றி எழுபது ஏக்கரா விவசாய பூமி. இந்த விவசாய பூமியெல்லாம் குத்தகைக்கு இருந்தது. குத்தகைக்காரெல்லாம் ஒழுங்காக சரியாக குத்தகை கொடுக்காதனால பாடசாலை சரியாக நடத்த முடியல. இப்போ திருப்பி அந்த பாடசாலையை எடுத்து நடத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இப்போ நான் அந்த பாடசாலைக்கு மேனேஜிங் ட்ரஸ்டியாக வந்திருக்கேன். அதன் அடிப்படையில் இன்றைக்கி ஹெச் ராஜாஜிட்ட பேசினோம். அடுத்த வாரம் போல் கண்டிப்பாக ஊருக்கு வரேன்னு இருக்காரு. பாடசாலை கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை மும்முரமாக பண்ணலான்னு சொல்லியிருக்கார்.
இப்போ அவர் வந்து தமிழகத்தில் வந்து பாஜக தலைமையிலான ஒரு ஆட்சி தான் நடக்குது, யார் என்ன அப்படின்னு முடிவு பண்ணது வந்து பாஜக தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து. ஆனால் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக அவர் வந்து தமிழகத்தில் நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி.
இது ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் உண்டான பேச்சுவார்த்தை. இதில் நான் வந்து தலையிட முடியாது. நான் வந்து பிஜேபியோட சப்போர்ட்டர், அவ்வளோதான்.
இப்போ என்னன்னா சொல்றதுனால உங்களுக்கு எந்த ரெஃபர் கிடையாது.
டெஸ்டியா என்ன போடு அப்படிங்கிற அது முகாந்திரமும் கிடையாது. அதுல போடுறதுக்கு ரைட் சைடு, அதுவும் நம்மளுதுல ஈகா மீட்டிங் அட்டன் பண்ணாலே கிடையாதுன்னு போட்டிருக்காங்க. பிராமணாக இருந்து ஈகா மீட்டிங் அட்டன் பண்ணாலே நீங்க அது யூஸ் இல்லை.
நீங்க வாங்க உள்ள.
வாங்க சார், வாங்க சார். சார் இன்னும் வாங்க சார். அண்ணா நீங்கள் ரெண்டு பேரும் சார் ஸ்மைல் பண்ணலாம்.
கரெக்டாக வீடியோ.
சார் ஸ்மைல் பண்ணலாம் சார். சார்.